Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Madurai மாவட்டம் உசிலம்பட்டி அருகே தூர்வாரப்பட்ட தெப்பக்குளத்திற்கு 55 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. ஆனையூரில் 1000 ஆண்டு பழமை வாய்ந்த மீனாட்சியம்மன் உடனுறை ஐராவதேஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு கோயில் அருகில் உள்ள தெப்பக்குளம் சிதலமடைந்து காணப்பட்டதை அறிந்த பக்தர்கள் உழவார பணி மூலம் தூர்வாரி சுத்தப்படுத்தினர். இந்நிலையில் தெப்பக்குளத்தை மீண்டும் தூர்வார இந்து அறநிலையத்துறை சார்பில் 55 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து பணிகள் தொடங்கப்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து ஏற்கனவே தூர்வாரப்பட்ட தெப்பக்குளத்தை மீண்டும் தூர்வார நிதி ஒதுக்கீடு செய்தும் பணிகள் முறையாக நடைபெறாமல் கிடப்பில் போடப்பட்டு உள்ளதாகவும் வரிப்பணம் வீணடிக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் 10% பணிகள் மட்டுமே நடைபெற்றுள்ள சூழலில் மாவட்ட நிர்வாகம் நேரில் ஆய்வு செய்து நீர்வரத்து பகுதியை உருவாக்கி புத்துயிர் அளிப்பதோடு மீதமுள்ள தொகையை அரசு கையகப்படுத்த வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை வைத்தனர்.
எந்த ஒரு பணியும் செய்யாமல் எதற்காக மக்களுடைய வரி பணத்தை அறநிலையத்துறை 55 லட்சம் ரூபா நிதி ஒதுக்கி எந்த பணியும் செய்யாமல் போட்டு வச்சு இது ஏன் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. மக்கள் பணத்தை திருடுவதற்காக கூட்டல் இது பண்ணியிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல. அபேஸ் பண்றதுக்காக இருக்காங்களான்னு தெரியல. அறநிலையத்துறை என்பது மக்கள் வரி பணத்தை உழவார பணி சுத்தம் பண்றோம் தூர்வாடுறோம்ன்ற பேர்ல, இது மராமத்து பணி பார்க்குறோம்ன்ற பேர்ல அது மிகப்பெரிய அபேஸ் பண்ற துறையாத்தான் இருக்குது. இதை நாங்கள்
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.